வேலையில் பார்த்துடுங்க. அதனால் என்ன பண்ணோன்னா குளத்தில் மீன் பிடிக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். பார்க்குறீங்களா? சாயங்காலம் இப்போ ஒரு நாலரை மணி இருக்கும். நம்ம kothanar பாருங்கள், மீன் பிடிக்கிறதுக்கு தூண்டில் போட்டிருக்காரு. யாரெல்லாம் எந்த ஊரில் இருந்துட்டு பார்க்குறீங்கன்னு கமெண்ட் போட்டு விடுங்க. இப்போ தான் போட்டிருக்கோம். எங்களுக்கு வேறு இது ஃபஸ்ட்டு லைவ் ஆக்கும். இன்றைக்கி தான் லைவ் ஆப்ஷன் ஓப்பன் ஆச்சு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வேலை இல்லாதனால கண்டென்ட்டு பெருசாக இல்லை. ரெண்டு மூணு நாளாட்டே வேலைகள் குறவு, மழை இருக்கிறதுனால. பார்த்தீங்களா, எங்கள் ஊரில் ஒரு குளம் கிடக்கு. தண்ணி கம்மியாக தான் இருக்கும், பார்க்க முடியாது. அம்படம் பாசியாக இருக்குது. இடம் நல்லா இருக்குது, பச்சை பசேல்னு. வாங்க நம்மளும் தூண்டில் பக்கத்தில் போவோம், மீன் கிடைக்கிறத பார்ப்போம். வந்த உடனே ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மீன் பிடிச்சிட்டான். இங்கே பாருங்க, தண்ணியில் கிடக்கு ஜிலேபி மீன். ஜிலேபி. நாங்கள் ஸ்லோப்பியா, எங்கள் ஸ்லோப்பியா மீன் தூண்டில் போடுறதுக்குள்ளே இதான் மண்புழு எடுத்து வச்சுருக்கோம். மீனுக்கு பதிலாக பாசி மாட்டியிருக்கு. எங்கள் டீமில் இன்னும் ஆட்கள் உண்டு. ஒரு ஆள் ரொம்ப தூரத்தில் உள்ளவன் வரமாட்டாப்புல, பக்கத்தில் உள்ள ஒரு ஆள் உண்டு. இதுதான் கூப்பிடணும். எங்கள் லைவை யார் பார்க்க போகிறா? நாங்களாக பார்த்துக்கிட்டா தான் உண்டு. மாமா எங்கே? நாங்கள் குளத்துல என்ன குளத்துலையா இருக்கோம்? ஆ சரி சரி,
உறக்கம்.
கடைக்கு போயிருக்காரா? மீன் தூண்டில் கொத்துது, என்ன மீனுன்னு தெரியல, பார்ப்போம். புழுவை தின்னுட்டு போயிருக்கலாம்.
இல்லை இல்லை, எனக்கு உண்டு, எனக்கு உண்டு, உண்டு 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 உண்டு.
ஏன் நம்ம பேசாமல் நிற்கணும்னா அமைதியாக நிற்கணும். என்னது லைட்டாக தூண்டில் எழுதி பார்த்துச்சு, ஆனால் மீன் கிடைக்கல.
தொங்கிட்டு கிடக்கும்.
நாங்கள் நினச்சது முதல் லைவே நம்ம கொத்தனார் சேனலில் கொத்தனார் வேலை தான் போடணும்னு. ஆனால் வேலை இல்லாத காரணத்தினால மொதல் வீடியோ லைவாட்டு வாரது நாங்கள் பொழுதுபோக்குக்காக மீன் பிடிக்கிறது. உங்கள் பாசி நல்லா அலசி தள்ளுது.
பெரிய மீன் மாதிரி
பாருங்க மக்களே, பெரிய மீனாக மாட்டியிருக்காது.
அது வெயிட்டு.
அது அது அப்படியே மேலே வந்து கீழே போயிடுச்சு. என்ன சொல்லுவோன்னா, வருது
நம்ம ஊரில் தெரியலன்னு சொல்லுவோம்.
செல்ல மீனுன்னு சொல்லுவோம். ஸ்லோப்பியாகவும் இல்லாமல் ஒரு மஞ்சள் கலரில் இருக்கும். அந்த மீன் தான் கிடச்சிது.
எங்களுக்கு ஒரு பெருசு வந்து அது
ஒரு பெரிய மீன் வருது, கிடைக்கும். பத்து கிலோ சைஸில் வரும்.
பசங்க
பெரிய மீனெல்லாம் இருக்குது. நாங்கள் வீடியோ போடுவோம். இப்போ தானே தொடங்கியிருக்கோம். குளத்து மீன் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? குளத்து மீன் நல்லா என்ன சொல்லுது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
உடம்புக்கு குளி.
நல்ல சூடு டைம்னா மீன் எப்போதுமே தண்ணியில் கிடக்கிறதா நம்ம சாப்பிட்டாச்சுன்னா உடம்பு குளிர்ச்சியாக இருந்த மாதிரி இருக்கும். சின்ன சிலவங்களுக்கு பிடிக்காது குளத்து மீனுன்னு சொல்லி. அதில் உள்ள என்ன சொல்லுது, தொளிவாடை. தொளிவாடைனா சகதிக்க ஒரு ஸ்மெல் இருக்கும்னு சொல்லுவாங்க. அது நல்ல மாதிரி மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணால் போயிடும். அதை பார்க்க மாட்டாங்க.
கடல் மீனை விட குளத்து மீன்கள் சத்து அதிகம்.
இந்த கடல்லண்டு வாரது போட்டில் பிடிச்சி பத்து நாள் பதினஞ்சு நாள் கழித்து வாரதை விரும்பி சாப்பிடியது. இது நம்ம நம்ம ஊர்லேயே இயற்கையாட்டு நல்ல மாதிரி நல்ல மாதிரி பாசியெல்லாம் சாப்பிட்டு நல்ல தண்ணியில் வளர்றது. நல்ல சத்தான சாதனம் வேறு. ஆனால் பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்துக்கிடணும். முள் நல்ல பெரிய முள்ளாட்டு இருக்கும். ஒரு ஆளுங்களை லைவ் பார்க்கணும்டா, ஒரு நாய் கூட இதுவரை பார்க்கல. நம்ம லைஃப் அப்படி தான். பொம்பளை பிள்ளை லைவில் வந்தால் மட்டும் அப்படியே ஈ மொச்சின மாதிரி வந்து மொக்கிறது.
இல்லை போதும்.
மணியாசம் வர்றார்.
பேர் குளிக்க வராரு.
தூண்டில் கிடக்கிற இடத்துல சின்ன கு கும்பளியெல்லாம் வருது, மீன் கிடக்குன்னு.
ஆசை வந்து குளிச்சுட்டு போகிறதும் மீன் கிடக்கு. அவர் தான் ஒரு ராசி என்றைக்குமே அவர் வந்து குளிச்சுட்டு போகிறதும்.
ம் ஜெபிஸ் ஆ ஜெபின்.
என்ன பண்ணுறது பார்ப்போம்.
எல்லாம் மறைஞ்சிருக்கேன்.
கடையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சு. வயசாக போயிருப்பாரோ?
லைவ் ஓடிக்காது.
ம், சும்மா போட்டு எவனும் இது வரைக்கும் வரையில. நம்ம யார்ட்டையும் சொல்லவும் இல்லையே. இல்லை இல்லை, நம்ம ஆளுங்களும் பார்க்கணும்.
ஒன்று எந்த போல் நடத்தாங்க. இப்போ சென்ட்ரல் இதில் எல்லாம் போட்ட தெரியல.
பாருங்க, ஒரு மீன் கிடச்சிருக்கு. லைவ்ல பார்த்தீங்களா? ஸ்லோப்பியா மீன் ஒன்று மாட்டியிருக்கு. லைவ் போட்டதுக்கு எப்படியோ மீன் கிடைக்காதோன்னு நினச்சோம், கிடைச்சிட்டு. என்ன உதற உதறுது, பிடைக்கிற மீன். இது ஒரு சின்ன மீன் தான், இருந்தாலும் பரவாயில்ல, மீன் வேறு கிடைக்கும்.
ஏற்கனவே குத்து பட்டிருக்கு அதுக்கு. இங்கே இதுக்கு ஜோடி வரணும் பார்த்தானே.
தூண்டில் உள்ள மீன் இப்படி தான் தூண்டில் மாட்டி இருக்கும். உள்ள போட்டதுமே என்ன படைச்சு கொடுக்குது. இனி திரும்பவும் அந்த தூண்டிலில் புழுவெல்லாம் வச்சு திரும்பவும் போடணும். ஆ என்ன துள்ளல் துள்ளல் பார்த்தீங்களா? ஆ எல்லாம் ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு தான்.
இதெல்லாம் வீடியோ எடுத்து எடுத்துக்கலாம். கண்டென்ட் சும்மா கட் பண்ணி கட் பண்ணி இது தூக்கிது அது தூக்கிது தொடர்ந்து கிடைச்சி.
அது ஒன்று எடுத்து வச்சிருக்கு இல்லையா? ஒன்று போட்டால் மதி.
ஓடி போட்டுட்டு வந்தாச்சு.
வழின்னு போட போற பக்கத்து
ஒரு காலத்த வேலை இல்லை.
வெள்ளம் பிடிச்சவன் தேங்காய் எடுத்தது.
அது அதனால ஒரு மூணு மூணு தெங்கு இந்த ராயபுரம் தங்கச்சி இடம்
ஆ இந்த வாய்க்காலுக்கு தெக்கா.
ஐவனில கண்டத்தோடு சேர்ந்து அப்புறம்
ஆ தெக்கா.
அதை இவ்வளோ பிடிச்ச இருபத்தாறு தங்கு எல்லாம் உண்டு.
திரும்பவும் புழு கொடுத்துட்டு போட தொடங்கியாச்சு. பார்ப்போம்.
அதை உரிச்சு எனக்கு முடியாது நீட்டு கௌரேசனை வெட்டிக்கிட்டு அதை என்ன கூட்டிட்டு போகிறேன்.
ம் அதுதான் நேரம் வாங்கிட்டு ரெண்டு ஆடை தேங்காய் மூ ரெண்டு ஆடை தேங்காய் கொண்டு போனேன்.
ஒரு மணிக்கு தான் காவல் இருந்து
ரெண்டு மூணு நாள்.
பிறகு
பெரிய மீன் தான் டேஸ்ட், பெருசு இல்லை.
என்ன வேண்டி வந்தேன். என்ன வேண்டி படிச்சுட்டு வந்தாலும் வேற
அதான் இந்த சைஸ் தான் கணக்கு நல்லா இருக்கும். தின்னுக்கு ஒரு
பெரிய சைஸ் இது எனக்கு
இப்போ வீடு ஆளை காணும். மிஷின் சரியாக வீடு வெல்டிங் ஷாப் கொண்டு கொடுத்த வண்டி சரியாகி என்ன வண்டிக்காரு
ம். இங்க
இந்த பாலகத்தில் வெல்டிங் ஷாப்பு.
ஓ யோசிச்சு.
ஆ
ஆ
இவன் குளிக்கும் வேண்டிட்டு வருவார். இவனுக்கு சொல்லிக்க மாட்டேங்குது. என்ன வேண்டி தருவேன் யாரும் இல்லை உட்காது வேண்டாம். சட்டம் குச்சியோட கிடக்கணும்.
போகிற ஒரு இருக்கு
போனால் கூட எവിടെயும் போகணும்.
പോവാൻ നഷ്ടപ്പെട്ടു. പൊടിയും കൊണ്ടിട്ട് ഇത് കൊടുക്കണം. മറ്റേ പത്ത് വാഴ കണ്ടു ഇരട്ട പതിനായിരം പോട്ട് പത്ത് പിന്നെ പുല്ലെല്ലാം ചെത്തി ഞാൻ പോയി
ஆ வேணாம் இங்கே போகணும்.
ചാണകി പോട്ടാச்சு, கையோடவும் போட்டு சாணங்கி போட்டாச்சு.
சரி வரேன். ஆ ஆ
வந்து போடையில அன்னைக்கு நேரம் வெள்ளி சந்தையெல்லாம் கிட்டும். ஐயோ வீட்டுக்கு வந்து கொத்தி நிறுத்திக்கிட்டு
ஆ ஆ
ம்.
இவ்வளோ பெரிய மண்புழு.
ம். அதுக்கு ஆயிரம் பேர் குட்டி பிடிச்சிட்டு வருவான்.
ம்
இயற்கையில் உள்ள சாதனமாக்கும் நல்லதாக்கும். இதுதான் மண்ணை விவசாய நிலமாக மாற்றியது அப்படின்னு தான் சொல்லணும். கமெண்டில் வரமாட்டானோ நமக்கு இருந்தாலும்
லைவ் தான், லைவ் முடிஞ்சிட்டாங்க, நம்ம கட் ஆக்கிடலாம்.
அங்கே போய் கிடக்கும்.
தானே வரும்.
லைவ் எப்போ வேணுமே பார்க்கலாம்.
இங்கே இங்கே தான் போடு.
எங்கே போட்டால் ஒன்றும்
அந்த வீடியோவை அது எப்போ வேணுமே பார்க்கலாம். ம்
அவரை போட்டால் செல்லம் புழு அடிச்சுட்டு போகிறோம். ம் அது
ம்
ம்.
இங்கே போட்ட ஒரு அணக்கமாக இருக்குது. அங்கே அணக்கமாக இருக்குது, அணக்கம் இருக்குது.
பொறுமையாக என்ன போட்டால் போட்டுட்டே இருக்கும். எடுக்கணும், புழு எடுக்கணும், போடணும், எடுக்கணும், புழு எடுக்கணும், போடணும். செல்ல கரையாத்தியதான் மிச்சமாக இருக்கும்.
புழு திக்கிறதுக்கு.
புதுசாக புழு வெளியே தான் போடணும்.